இந்த அழகான இடம் Tenkasi மாவட்டம் Sivagiri வட்டம் அரியூர் கிராமத்துல இருக்குங்க. நான் வரும்போது வழி கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமப்பட்டேன். நீங்க வந்தீங்க அப்படின்னா அரியூர் கிராமத்துக்கு வந்து முனியாண்டி கோயில்னு கேளுங்க. இந்த தேங்காய் பட்டையை அடையாளம் சொல்லுவாங்க. அந்த மலை அடிவாரத்துக்கு தான் போகணும். கார்ல வந்தாலும் டூ வீலர்ல வந்தாலும் இந்த இடத்துல நிறுத்திட்டு இங்க இருக்கவங்கள்ட்ட அனுமதி கேட்டுட்டு உள்ள போகலாம். ஒரு சின்ன குறிப்பு, இங்க 3 நாய்கள் இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாவே வாங்க. இதுதாங்க அரியூர் முனியாண்டி கோயில். நம்மளோட வண்டி அதோ தூரத்துல தெரியுது பாருங்க, அந்த வெள்ளை கட்டடம் அது பக்கத்துல நிக்குது. பொதுவா இங்க இடையர்கள் அப்புறமா அப்பப்ப கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் தவிர யாருமே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட இந்த கல்வெட்டை பத்தி சொன்னவங்க, அரியூர் முனியாண்டி கோயில் கிட்ட 2-3 சமதள பாறைகள் இருக்கும், கொஞ்சம் தேடினா ஒரு இடத்துல மட்டும் நிறைய எழுத்துக்கள் இருக்கிறது தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் வந்தப்ப தேடுற வேலையே இல்லை, தூரத்துல இருந்தே இந்த இடம் தனியா தெரிஞ்சுது. நான் முதல்ல இதை பார்த்தப்ப நமக்கு முன்னாடி படிச்சவங்க தான் அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கட்டுமேன்னு சுண்ணாம்பு வச்சு எழுதியிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா கிட்ட போய் பார்த்தப்ப யாரோ அழிக்கிறதுக்குன்னே செஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க. காத்தடிச்சிட்டு இருந்ததுனால மைதாமாவும் சரியா நிக்கல, எழுத்துக்கள் தெரியாதபடி சுண்ணாம்பு வேற. இந்த பெரிய கல்வெட்டுல கொஞ்ச நேரம் தேடினதுக்கு அப்புறம் ஸ்ரீ சுந்தர பாண்டிய தேவர்க்கு அப்படின்னு இந்த இடம் மட்டும் என்னால படிக்க முடிஞ்சது. இதுதான் இந்த கல்வெட்டை பத்தின தகவலை சேகரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு க்ளூவா இருந்துச்சு. நான் முழு கல்வெட்டு செய்தியை இணையத்துல தேடி உங்களுக்கு சொல்லிக்கலாம், இதோட கிளம்பலான்னு தான் நினைச்சேன். ஆனா போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இதை நீங்க பார்த்தே ஆகணும்னு தோணுச்சு, பொது வெளியில பதிவு பண்ணியே ஆகணும்னு தோணுச்சு. வெளிநாடுகள்ல 100 வருஷ பழமையான பொருளையே கல்ச்சர் ஹெரிட்டேஜ்னு கொண்டாடுவாங்க. இங்க 800 வருஷ பழமை மண் மூடிட்டு இருக்கு. அதோட யாரோ நல்லவங்க போற போக்குல வெள்ளையடிச்சு விட்டு வேற போயிருக்காங்க. இனி இந்த சுண்ணாம்பை எடுக்கணும்னாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு கவனமா தான் செய்ய வேண்டியிருக்கும். நான் என்னாலான முயற்சிகளை செய்ய போறேன். சரி வாங்க, நான் இப்போ உங்களுக்கு இந்த கல்வெட்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு நான் தேடி எடுத்ததை சொல்றேன். இந்த Kalvettu முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட 4ஆம் ஆட்சி ஆண்டு Kalvettu, கிபி 1219ஆம் ஆண்டு வெட்டப்பட்டிருக்கு. இந்த Kalvettu நமக்கு சொல்ற செய்தி, கோட்டூர் உத்தமதுங்கநல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க இந்த ஊர்ல இருந்த சிவன் கோயிலுக்கு கொடுத்த நிலதானத்தை பதிவு செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் குலசேகர மூவேந்த வேளான், அணிந்தவன் விழுப்பரையன், ஆரிநாட்டு கிழவன் போன்றவர்கள் அந்த கோயிலுக்கு விளக்கெரிக்க கொடுத்த தானங்களையும் பிற தானங்களையும் பற்றின செய்திகள் பதிவாயிருக்கு. அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டவங்களோட பேரும் பதிவாயிருக்கு. இந்த இடத்துல இந்த கல்வெட்டை தவிர வேற ஏதாவது தடயங்கள் கிடைக்குதான்னு தேடினப்போ ஒரு விஷயம் என் கண்ணில் பட்டுச்சு. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கல்வெட்டை பதிவு செஞ்ச திரு வீரமணிகண்டன் அவர்களுக்கும் திரு முனிராஜ் வானாதிராயன் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நம்மளோட நன்றியை பதிவு செஞ்சுக்கலாம்.
சுத்திலும் பாறைகள் மட்டும்தான் இருந்தாலும் இந்த இடத்த பாருங்களேன், ஒரு சுவர் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரியும் சில படிக்கட்டுகள் மாதிரியும் அமைப்புகள் இந்த இடத்துல தெரியுது. எனக்கு இது மனிதர்களால கட்டப்பட்டிருக்கலாம்னு தோணுச்சு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு உங்களோட பதிவுகளை சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்தவங்க மற்றும் இந்த ஊர்க்காரங்க உங்களால இந்த கல்வெட்டை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா எடுங்க. நானும் என்னாலான முயற்சிகளை எடுக்க போறேன். ரொம்பவே அழகான ஒரு இடம். குடும்பத்தோட வந்து பாருங்க. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.